என்னோடய decluttering ஜேர்னி இப்படி தாங்க போய்கிட்டுருக்கு. ஒரு இடத்துல டீக்ளட்டர் பண்ணி இன்னொரு இடத்த கிளட்டர் ஆக்கிட்டு இருக்கேங்க. இது வந்து ஒரு நாளில் முடிகிற விஷயம் கிடையாதுங்க. இந்த பொருள் எல்லாம் எல்லாத்தையும் தூக்கி போடக்கூடிய பொருள் இல்லை. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்டாண்ட் வாங்கி அழகாக திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சேங்க. அதுக்கப்புறமும் நிறைய திங்ஸ் இருந்துக்கிட்டே இருந்தது. அதையெல்லாம் டீக்ளட்டர் பண்ணுறேன்னு பண்ணி எடுத்து அட்டைப்பெட்டியில் மறுபடியும் போட ஆரம்பித்தேங்க. இப்படி போடும்போது மறுபடியும் அட்டைப்பெட்டி நிறைய ஆரம்பிச்சது. ஆனால் எனக்கு வைக்கிறதுக்கு ஸ்டாண்டில் இடம் கிடையாது. இப்படி தாங்க நிறைய திங்ஸ் நம்ம தேவையோ தேவையில்லையோ பொருட்களை திரும்ப திரும்ப வாங்கிட்டே இருக்கோங்க. இதனால் கிளட்டர் தான் அதிகமாகுது. இப்படி நிறைய திங்ஸை வாங்கும்போது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக ஒன்றும் கிடையாதுங்க. அதுவே ஒரு பெரிய கஷ்டமாயிருது. இதில் இருக்கிற நிறைய பிளாஸ்டிக்ஸ் வந்து நான் தேவைன்னு சொல்லி வாங்கினேன். ஆனால் இதெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை. அதனால் நிறைய பொருட்கள் தேவையில்லாமல் இடத்த அடைச்சிட்டு இருக்குதுங்க. இந்த பொருளையெல்லாம் எப்படி என்னால் டீக்ளட்டர் பண்ண முடியுது அப்படிங்கிறதையும் என்னோடய decluttering ஐடியாஸை பற்றியும் வரப்போகிற ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் சொல்ல போகிறேங்க. என்ன மாதிரி யாராவது தெரியாமல் நிறைய பொருட்கள் வாங்கி டம்ப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியாவாக இருக்குங்க. இது நீங்களும் யூஸ் பண்ணி பார்க்கலாம். பொருட்களையும் தேவைப்படும்னு எடுத்து வைக்கிறதுனால நம்மளோட மைண்டு தான் கன்ஃபியூஸ் ஆகுதுங்க. இந்த பொருளெல்லாம் நம்ம திரும்ப பயன்படுத்துவோமா இல்லையாங்கிறதே தெரியல. ஆனால் இதெல்லாம் எப்பாவது ஒரு நாள் தேவைப்படும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் எதையும் முழுசாக உடனடியாக தூக்கி போட முடியறது இல்லைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கின வடைச்சட்டி, இதெல்லாம் நான் ஒரு வாட்டி கூட யூஸ் பண்ணவே இல்லை. சின்னதாக இருக்குது, பெரிய வடைச்சட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறதுங்க. அதுக்கப்புறம் இதை விட சின்னதே போதும் யூஸ் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு இதெல்லாம் எடுக்கிறதே இல்லைங்க. இது டீ குண்டா, சரி ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கட்டும்னு வாங்கி வச்சது. இந்த மாதிரி ட்ரே இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கட்டும் அப்படின்னு வாங்குறது, இல்லை இது நல்லா இருக்குது அப்படின்னு வாங்குறது. இந்த மாதிரி வாங்கினது தாங்க இவ்வளோ திங்ஸு சேர்ந்துருச்சு. இது மாதிரி என்னை போல் நீங்கள் வந்து புதுசாக திங்ஸ் வாங்கணுன்னா கொஞ்சம் யோசித்து வாங்குங்க. வாங்குறது பெரிய விஷயம் இல்லைங்க. இதை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே சிரமமாக இருக்குது. அப்புறம் தேவையில்லைன்னு ஒரு நாள் எல்லாத்தையும் இந்த மாதிரி தூக்கி போட்டு ரூம் எல்லாம் கிளட்டர் ஆகுங்க. இப்போ இடம் இருக்குது, தூக்கி போட முடியுது. இதுவே இடம் இல்லை அப்படிங்கிறப்ப அதுவே பெரிய ப்ராப்ளம் ஆயிருங்க. அதனால் திங்ஸ் வாங்குறவங்க யோசித்து வாங்குங்க. Thanks for வாட்சிங்.